வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சம்பா ரவையில் மசாலா நெய் பொங்கல் பண்ண போகிறோம். இது தொட்டுக்க கொடுத்து கூட ஒன்றும் இல்லாமல் அப்படியே சாப்பிட்டுடலாம். சம்பா ரவை எப்போவுமே வந்து ஒரு எந்தவித ஒரு ருசியும் இல்லாமல் ஒரு இதுவாக தான் இருக்கும், டேஸ்ட்டு டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம கூட போடுற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் இதோடைய டேஸ்ட்டு கொடுக்கும். இதை ஸோ நம்ம எப்படி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தமாரி ஒரு இதில் எடுத்துகிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் நீங்கள் டைரெக்டாக உருளியோ இல்லை இது குக்கர் கா அடி பாட்டம் நல்ல கனமாக இருந்தால் அதுலேயோ இதுலேயோ வச்சு பண்ணலாம். நான் இப்போ இதில் வந்து ரெண்டரை பங்குக்கு ரெண்டரை டம்ளர் சம்பா ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து நம்ம களையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அரிசி க அரிசி மேலாம் களைஞ்சி இது பண்ண முடியாது. இப்போது பயத்தம்பருப்பு நான் ஒன்றரை டம்ளர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து மூணு பங்கு ஜலம் விடலாம், இல்லை நாலு பங்கு ஜலம் விடலாம். நான் வந்து மூணு பங்கு ஜலம் தான் விடலான் இருக்கேன். இப்போது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, இவ்வளோ விட்டாச்சு. இதுக்கு வந்து நான் நெய் உருக்கி வச்சுட்டுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் சில பேர் இதுலேயே போட்டுருவா, சில பேர் தாளிப்புலேயும் போடுவா. நான் இதுலேயே போட்டுட்டேன். இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வைக்க போகிறேன். ரொம்ப அடி பெரிய ஃப்ளேம் பெருசாக வச்சேன்னா பொங்கி வழியும், தீஞ்சு போயிடும், அதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வைக்க போகிறேன் நான்.
மீடியம் ஃப்ளேம் வச்சாச்சு. சிம்மில் வச்சதுனால ரொம்ப நாழி ஆகும். ஃபுல் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சேன்னாலும் அது வந்து அடி சில சமயங்களில் பாட்டம் வந்து திக்னஸ் இல்லைன்னா அடி பிடிச்சி போய் டிஷ்ஷே வீணாக போயிடும். இப்போ இது வந்து இது வந்து நல்லா வெந்து ஒரு அஞ்சு விசில் இல்லைன்னா ஆறு விசில் கூட விடலாம். விட்டு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இதுக்கு தாளிக்கிறதுக்கெலாம் என்ன வேணும் அப்படின்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, முந்திரி, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் நெய், தனி மிளகாய் தூள், உப்பு, கொஞ்சம் கடலெண்ணெய், இதெல்லாம் வேணும். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படி இருந்தேன்னா கடலை எண்ணெயில் பிராண்டட் எண்ணெயாக செக்கு எண்ணெயும் அதில் ஃபுல்லாக பண்ணுங்கோ. கொலஸ்ட்ரால் இல்லாமல் ஹெல்த்துக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் உனக்கு எனக்கு வந்து நெய் இல்லாமல் சாப்பிட முடியாது அப்படின்னா நெய்யில் பாதி கடலெண்ணெயில் பாதி விட்டுக்கோங்க அப்படின்னு. ஒரு twenty five years, thirty years, thirty five years, ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கிறவாளாக இருந்தால் ஃபுல் நெய்யில் பண்ணுங்க. வந்து சாய்ஸ் நம்மளோடது தான். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய சம்பா ரவை கோதுமை கீ நெய் பொங்கல், மசாலா பொங்கல் எப்படி இருக்குது முதல்ல இது வெந்துவிட்டான்னு பார்ப்போம். அதுக்குள்ளே இங்கே நம்ம இந்த பக்கம் சைட் பை சைடாக அடுப்பை பற்ற வச்சு விடலாம். அது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதுக்கு எப்படி வந்து வந்திருக்குங்கிறது பார்ப்போம். சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக நல்ல குழம்பா வந்திருக்கு. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு நூறு மில்லி அளவுக்கு, நான் சொன்ன அளவுக்கு நீங்கள் ரவா போட்டீங்கன்னா ஒரு நூறு மில்லி அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து இதில் நெய்யும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி சேர்க்கலான் இருக்கேன். நீங்கள் உங்கள் சௌரியம், நீங்கள் எப்படி ஃபுல்லாக நெய் விட்டுருந்தாலும் சரி, இல்லை கடலெண்ணெய் விட்டுருந்தாலும் சரி, இதில் பாதி அதில் பாதியும் விட்டுருந்தாலும் சரி, உங்கள் ஹெல்த்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்களோ அந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து இன்றைக்கி வந்து கொத்தமல்லி கிடைக்காததுனால நான் இதில் போடலை. நீங்கள் இந்த கொத்தமல்லி டிஷ்ஷை எல்லாம் இதில் தாளித்து உங்கள் பொங்கலில் கொட்டினதுக்கப்புறம் கொத்தமல்லி அப்படியே பச்சையாக நறுக்கி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் இதில் அப்படியே பச்சையாக சேர்த்துருங்கோ. இதில் வதக்கி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதுக்கு பச்சை மிளகாய் போட்டாச்சு. பச்சை மிளகாயை ரெண்டாக அலம்பிட்டு ரெண்டாக கீறி இதில் போட்டு விடுங்க. இப்போ நான் கருவேப்பிலை போடுறேன். இதில் முந்திரி பருப்பை இந்தமாரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து இந்தமாரி உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் கூட இந்த முந்திரியும் போட்டுட்டேன். இதோட இஞ்சி போட்டாச்சு. இஞ்சி, பச்சை மிளகாய், முந்திரி, கருவேப்பிலை. நான் அடுப்பை சிம்மில் வச்சு விடுறேன். அதுக்கப்புறம் இது வந்து மிளகு பொடி. நான் இதில் மிளகு பொடியை போட்டேன். சும்மா இருக்கிற நேரத்தில் நீங்களும் மிளகை வறுத்துட்டு ஆறினோடனே மிக்சியில் ஒன்று ரெண்டுமா பொடி பண்ணி வச்சுட்டேன்னா நிறைய டிஷ்ஷுக்கு யூசஸ் ஆகும். ஜீரகம் மிளகு ஜீரகம் ரசத்துக்கு போடலாம், மிளகு ஜீரகம் கஷாயம் வச்சு குடிக்கலாம், இந்தமாரி இதுக்கு போடலாம். இப்போ நான் ஒரு ஒரு பத்து மிளகு முழு மிளகா அதில் போடுறேன். இந்த மிளகு நல்லா மேலே நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த மிளகு உங்களுக்கு வந்து நல்லா வறுபட்டுருக்குங்கிறது அர்த்தம்.
அது ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, நாற்பது அடி ரோடு.
இப்போ வந்து நான் ஜீரகம் போட போகிறேன். ஜீரகம் நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் இவ்வளோ ஜீரகம் போடுறேன், இன்னும் கூட கொஞ்சம் போடலாம்.
ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒன்றரை கிலோமீட்டர், நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது.
நான் எல்லாத்தையுமே போட்டு விட்றேன். இதுக்கு தேவையான அளவு நான் எல்லாத்தையும் போட்டு விட்றேன்.
பிரம்மாண்டமான அமர்க்கலமான இருக்கலாம்.
ஜீரகம் இப்போ இதெல்லாம் பொரியணும்.
பாருங்க,
இப்போ வந்து நான் இந்த இதுக்கு தேவையான உப்பை போட போகிறேன்.
இன்னைக்கு இது வாங்கலாம் பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினாலாயிரம். பாரதி ஜொல்லரி பத்தாயிரம் ரூபா கேட்குறான்.
உப்பு கொஞ்சம் மட்டமாகவே போட்டுக்கோங்க.
பாரதி ஜுவல்லரி போகுது. இப்போ பாருங்க, மழை பெஞ்சா தண்ணி வருமான்னு கேட்போம்,
இந்தமாரி
தண்ணி வராம கேட்போம், ஒரு சொட்டு தண்ணி வராது. மழை பெஞ்சா வடிஞ்சிடும்.
இந்தமாரி நல்லா உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாரி நல்லா கலரி விடுங்க.
கேட்டாலும் விவசாய
நீங்கள் முன்னாடியே உப்பு போட்டீங்கன்னா சில சமயங்களில் பயத்தம்பருப்பு வந்து இந்த அளவுக்கு குழஞ்சி வராது.
நியர்பை பஸ் ஸ்டாண்ட் அப்ரூவல் தான். பெஸ்ட் பேக்கரிலாம் இருக்கு.
இப்போ நல்லா முந்திரி பருப்பு இதில் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வ வ வறுபடணும். அதனால் நான் சிம்மில் வச்சுருக்கேன்.
இது பத்தாயிரம் அந்த செலவு
நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுறேன்னா முக்கால் பக்கம் வ வறுபட்டு கொடுத்து.
போய் மகாலட்சுமி
இது வந்து காப்பர் பாட்டம் இலுப்பு சட்டிங்கிறதுனால இதில் சூடு இருந்துகிட்டே இருக்கும்.
பாருங்க, வீட்டுக்கு கதவை தட்டி
அதனால் இதை நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
குடும்ப தலைவர் அவர்களே.
இப்போ இதில் இதோடைய ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் இந்த தனி மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து தாராளமாக ஒரு ஸ்பூன் போடணும். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடணும். பெருங்காயப்பொடி அடுத்து போடுறது பெருங்காயப்பொடி. இந்த பச்சை வாசனை வந்து இந்த எண்ணெய் சூடாக இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடும். இப்போ வந்து பெருங்காய பவுட்ரு போடுறதா இருந்தால் இப்போ போடலாம். இந்த எலுப்பு சட்டியில் நான் வந்து பெருங்காய ஜலம் தான் விட போகிறேன்.
வேணுங்கிறவங்க போடலாம், ஆப்ஷன் தான். இப்போவே நான் இதை ஒரு கலரு நல்லா கலரின்னு விட்றேன். இப்போ இதை வந்து இதில் நான் வந்து தாளித்து கொட்ட போகிறேன். இப்போ வந்து நெய் விட போகிறேன். நெய் இதுக்கு நான் முன்னாடியே இது சேர்த்துக்கிறனால நெய் பார்த்து விட்டுக்கோங்க, டயட் கான்ஷியஸாக இருக்கிறதுனால பார்த்து விட்டுக்கோங்க.
ஹலோ
இப்போ வந்து நமக்கு நம்மளுடைய மசாலா நெய் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு.
ஹலோ நமஸ்காரம் மாமா. ஹலோ சொல்லுங்க.
சுட சுட பரிமாறுங்க. இப்போ இதுக்கு வந்து இப்போ என்ன தேவைப்படுறது அப்படின்னு கேட்டேன்னா தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷு நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி அரைச்சி நான் வச்சுருக்கேன். பத்தாததுக்கு மத்தியானம் வச்ச வத்த குழம்பு இருக்குது, எங்காத்துக்கு அது போதும்.
ஹலோ நமஸ்காரம் மாமா.
நீங்கள் பண்ணுறதா இருந்தால் வெங்காய கொத்து பண்ணலாம், கத்திரிக்காய் கொத்து பண்ணலாம், இல்லை டிஃபன் சாம்பார் பண்ணி தொட்டுக்கலாம்.
என்ன பண்ணுற? உடம்பு சரியில்லை உங்களுக்கு? ஆ
நீங்கள் எது வேணாலும் பண்ணி தொட்டுக்கலாம். கொத்தமல்லி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை பச்சையாக நறுக்கி அதில் போட்டுட்டு கிளறிட்டு மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து நீங்கள் பரிமாறுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் உடம்பு பரவாயில்ல தானே பார்த்துக்க. நானும் இருக்கேன்டா.
அப்படியே ஹோட்டல் சைடில் அப்படி வரணும்.
ஆ ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கோம்.
இங்கே பாருங்க, இதை இப்போ ஒரு கலரு கலரிட்டு
ஆமாம்.
நமக்கு இந்த பொங்கல் வந்து ஹோட்டல் சைடில் அப்படி எடுத்த அல்வா பதம், இல்லைன்னா அந்த ஊத்துற பதம், அந்த பதத்தில் வரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா
ஆ சரி. ஆமாம்.
நிறைய நெய் விடணும்.
ஆ
ஆனால் நமக்கு இந்த பதம் போதும். அதனால் நம்ம இதை இப்படி இதோட நம்ம நிறுத்திக்க போகிறோம்.
சரி, கண்டிப்பாக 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 வரோம்.
இதை பாருங்க, இந்த மாரி இந்த மாரி பண்ணினேன்னா
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், சொல்லிட்டேன் அன்றைக்கே நான்.
இதோ இந்த மாரி பண்ணிவிடுங்க. சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடுங்க.
ஆமாம்.
இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. இதுலேயே ரவா பொங்கல் பண்ணலாம், பாம்பே ரவாயில் பொங்கல் பண்ணலாம். அரிசி பொங்கல் தான் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது, அதையும் ஒரு நாள் பண்ணுவோம்.
கண்டிப்பாக வரோம் மாமா எல்லாரும். ரொம்ப
இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.
தெரியும் தெரியும்.